இனி தொடர்ந்து நான்காவது பாடலிலே மங்கள விலாச உன் செம்பொன் அடிதனை இங்கன் மனது இறைஞ்சித் தருவையோ, மாயக்கண் வலை வீசி மோகத்து அமிழ்த்து விலை மாதர்கட்கு ஒப்பிப்பையோ, எங்கும் பிரகாசம் உள அன்பர் பதமலர்காண என்று அழைத்துச் செல்வையோ, ஏற விட்டு ஏணியை எடுப்பது கடுப்பயனை இடை வழியிலே விடுவையோ, அங்கமெல்லாம் நொந்து வம்பில் அலையாதபடி அதிவிரைவில் அருள் தருவையோ, ஆவி வெளி ஓடும் வரை தேடி அழுது அலை என்ன ஆட்டுவித்து அருள் தருவையோ, செங்குவளை மஞ்சரி கொள் மொயம்பூவளர் மூர்த்தியே சிறியன் ஒரு சிறிது மறியேன் சிறை புல்மலி காடர் திருப்பரங்கிரிமேவு சேயே சிவானந்தமே. சிவானந்தத்தை தருகின்ற முருகனை சிவானந்தமே என்று அழைக்கின்றார். ஆனந்த வடிவம், ஆனந்தமான நிலை, ஆனந்த வடிவமாக இருக்கிற முருகன் ஆனந்த பொருள். எனவேதான் ஆனந்த பொருளை சிவானந்தமே என்று விளிக்கின்றார். இதிலே சுவாமிகள் கேட்கின்ற கேள்விகளெல்லாம் நாமே நமக்கு பல தடவை கேட்டுக்கொள்கின்ற கேள்விகள்தான். பல ஐயப்பாடுகள் தோன்றி தோன்றி கண்ணீர் சிந்த முருகனின் முன்பு நின்று நாம் கேட்டுக்கொள்வது போல சுவாமிகள் அமைத்து தந்திருக்கிறார். மங்கள விலாச உன் செம்பொன் அடிதனை இங்கன் மனது இறைஞ்சி தருவையோ, உன்னுடைய திருவடியை நீ தருவாயா? மாயக்கண் வலை வீசி மோகத்து அமிழ்த்து விலை மாதர்கட்கு ஒப்பிப்பையோ, இல்லாவிட்டால் இந்த உலக இன்பங்களுக்காகவே அலைந்து திரியும்படி என்னை விட்டு விடுவாயோ? எங்கும் பிரகாசம் உள அன்பர் பதமலர்காண என்று அழைத்துச் செல்வையோ, அடியார்களுடைய பெருமையை நீ அறிந்து கொள்வாயாக, அந்த திருக்கூட்டத்திலே உன்னை சேர்த்து விடுகிறேன் என்று அழைத்துச் செல்வாயோ? ஏற விட்டு ஏணியை எடுப்பது கடுப்ப என்னை இடைவழியிலே விடுவையோ, என்னை அழைத்துச் சென்று என்னை நெறிப்படுத்துகிற அந்த பாங்கிலே ம்ஹும் இவன் சரிப்பட்டு இந்த நிலையிலே நிற்க முடியாது போல இருக்கிறதே, இவனுக்கு இன்னும் பக்குவம் வர வேண்டும் என்று நினைத்து இடையிலேயே என்னை விட்டு விடுவாயோ? அங்கமெல்லாம் நொந்து வம்பில் அலையாதபடி அதிவிரைவில் அருள் தருவையோ. இந்த உடம்பு சொல்லுகின்ற பாங்கிலே சென்று ஐம்புலன்கள் நடத்துகின்ற வழியிலே சென்று உடம்பினுடைய பயன் இந்த உலக இன்பம்தான் என்று மயக்க உணர்வால் கருதி அலைந்து திரிந்து கொண்டிருக்க விட்டுவிடுவாயோ? அல்லது அதை உள்ளபடி உணர்ந்து அருள் பெறுவதுதான் இந்த உடம்பு எடுத்ததனுடைய பயன் என்று அறிந்து உன்னுடைய அருளை பெறுவதற்கு வழி செய்வாயோ. ஆவி வெளியோடும் வரை தேடி அழுது அலை என்ன ஆட்டுவித்து அருள் தருவையோ. இல்லாவிட்டால் இந்த உடம்பிலே உயிர் இருக்கின்ற வரை ஏங்கி தவித்து கடைசியிலே உயிர் பிரிகின்ற நேரத்திலே தான் எனக்கு அருள் தருவதற்கு நீ மனம் வைத்திருக்கிறாயோ என்ன என்று தெரியவில்லையே. அங்கையின் நெல்லியங்கனியென நீ தெளிவாக அருளை அருள வேண்டும் என்று அமரர் கோவிலே கேட்டுக்கொண்டபடி இங்கே சுவாமிகள் சொல்லுகின்றார். நான் இறக்கும் தருவாய் வரைக்கும் உன்னுடைய அருள் கிடைக்குமோ கிடைக்குமோ என்று ஏங்கி தவிக்க வேண்டுமா? அதை முன்னமையே தந்து விடுவாயா என்று மிகவும் இறங்கி கேட்கின்றார். நாமே கேட்பது போல அது அமைந்திருக்கிறது.
மங்கள விலாச உன் செம்பொன்னடிதனை இங்கல் மனதிரங்கித் தருவையோ. மாயக் கண்வலை வீசி மோகத்து அமிழ்த்து விலை மாதர்கட்கு ஒப்பிப்பையோ. எங்கும் பிரகாசமுள அன்பர் பதமலர்காண என்று அழைத்துச் செல்வையோ. ஏறவிட்டு ஏணியை எடுப்பது கடுப்ப என இடை வழியிலே விடுவையோ. அங்கமெல்லாம் நொந்து வம்பில் அலையாதபடி அதிவிரைவில் அருள் தருவையோ. ஆவி வெளியோடும் வரை நேடி அழுதலை என்ன வாட்டுவித்து அருள் தருவையோ. செங்குவளை மஞ்சரி கொண் மொயம்பு வளர் மூர்த்தியே. சிறியன் ஒரு சிறிதும் அறியேன் சிறைப்புண் மலி காடர் திருப்பரங்கிரிமேவு சேயே சிவானந்தமே. ஏ.